உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கு இணங்க கோடை வெயிலின் தாக்கத்தை போக்க வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் டிஜி வெங்கடேஷ் பாபு அறிவுறுத்தலுக்கு இணங்க கொளத்தூர் தொகுதி பெரியார் நகரில் வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட வர்த்தகர் அணி மாவட்ட செயலாளர் எம் சுதேஷ் பாபு ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வெள்ளரி, தர்பூசணி, மோர், திராட்சை, கிர்ணிப்பழம், பல்வேறு வகையான குளிர்பானம் ஆகியவைகளை 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் கொளத்தூர் பகுதி கழக செயலாளர்கள் பட்மேடு டி சாரதி, KC garden M Chandrasekhar, AAS Murugan, GRB Gokul, Thirumangalam மோகன், ஜவஹர் நகர் செந்தில்குமார், பி வேலு, லில்லி கல்பனா, அண்ணாமலை, சிலந்தி மோகன், மகேந்திரன், கேட்டரிங் சீனிவாசன், வினோத்குமார், சதீஷ்குமார், பட்மேடு பழனி, செந்தில்நாதன், என் கோவிந்தன், மதிவாணன், பாலகணேஷ், தண்டபாணி, கண்ணன், ராஜு, கணேஷ், ஆட்டோ மணி, சந்துரு, ஸ்டெல்லா பார்த்தசாரதி, SM Balaji, KVS Chandru, Rajamangalam Selva, P Rajan உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான்.